ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இந்த பதிவில் பார்க்க இருப்பது திருமங்கை ஆழ்வார் அருளி செய்த பெரிய திருமொழி 8ஆம் பத்து 6ஆம் திருமொழி. இங்கு ஆழ்வார் தானான நிலையில் பாசுரங்கள், அது தலைவி பாசுரம் இல்லை, தாயார் பாசுரம் இல்லை. திருமங்கை ஆழ்வார் நமக்கு சில அறிவுரைகள் சொல்கிறார். பாருங்கள் என்ன சொல்கிறார் முக்கியமாக அப்படின்னா, திருக்கண்ணபுரத்து சௌரிராஜ பெருமாளை தொழுவோம் என்கிறார் ஆழ்வார். அது சாதாரணமான பாசுரம். தொண்டீர் உய்யும் வகை கண்டேன் துளங்கா அரசர் அரக்கர் துளங்க முன் திந்தோள் நிமிர சிலை வளைய சிறிதே முனிந்த திருமார்பன் வண்டார் கூந்தல் மலர் மங்கை வடிக்கண்மடந்தை மானோக்கம் கண்டான் கண்டுகொண்டு உகந்த கண்ணபுரம் நாம் தொழுதுமே. தொண்டீர் உய்யும் வகை கண்டேன் துளங்கா அரக்கர் துளங்க முன் திண்டோள் நிமிர சிலை வளையச் சிறிதே முனிந்த திருமார்பன் வண்டார் கூந்தல் மலர் மங்கை வடிக்கண் மடந்தை மானோக்கம் கண்டான் கண்டுகொண்டு உகந்த திருக்கண்ணபுரம் நாம் தொழுதுமே. தொண்டீர் தொண்டர்களேன்னு நம்மளுக்கெல்லாம் அட்ரஸ் பண்ணுறார். உய்யும் வகை கண்டேன், நான் உஜ்ஜீவிப்பதற்காக ஒரு வழியை கண்டுபிடித்து விட்டேன். என்னன்னு கேட்கிறாளான்னு சொல்கிறார். துளங்காரக்கர் துளங்க, துளங்கான்னா வருத்தம் என்பது என்னவே என்று அறியாத, என்னது என்று அறியாத அந்த அரக்கர் துளங்க வருத்தப்படும்படியாக முன் திண்டோள் நிமிரச் சிலை வளைய முன்ன அந்த ராமாவதாரத்தில் தன்னுடைய திண்மையான தோன்கள் நிமிர சிலை வளைய வில்லை வளைத்து சிறிதே முனிந்த திருமார்பன். இந்த சிறிதே முனிந்த அப்படிங்கிறது தான் விஷயம். புரிஞ்சுதா? சினத்தால் தென்னிலங்கை கோமானை சற்ற அப்படின்னு ஆண்டாள் சொல்கிற மாதிரி கோபம் இருந்தது எல்லாம் அந்த ராவணன் மேலே. அதனால் சிறிதே முனிந்த ரொம்ப குறிப்பாக சில பேரை மாத்திரம்தான் கோச்சுண்டான் ராமன், எல்லாரையும் அழிக்கலை. அதனால் சிறிதே முனிந்த திருமார்பன் அப்படிப்பட்ட அந்த ராமனாக வந்த பெருமான் என்ன பண்ணான்? வண்டார் கூந்தல் மலர் மங்கை, வண்டார் கூந்தல் மலர் மங்கை, அதாவது வண்டுகள் மொய்க்கும்படியாக மலர்களை அணிந்த கூந்தலை உடைய மலர் மங்கைன்னா லக்ஷ்மி பிராட்டியும், வடிக்கண் மடந்தை, வடிக்கண் அந்த பூமி பிராட்டியம் மானோக்கம் கண்டான். இந்த இரண்டு பேர்களுடைய கட்டாட்சம் இருக்கிற இடத்தை பார்த்து விட்டான். கண்ட எங்கே? அந்த ஊரில் கண்ணபுரத்தை கண்டு கொண்டு, ஆஹா இந்த ஊர் தான் ஐஸ்வர்யமும், அது லக்ஷ்மி பிராட்டியினுடைய கட்டாட்சமும் பூமி பிராட்டியினுடைய கட்டாட்சமும் இருக்கின்ற ஊர் என்று உகந்த திருக்கண்ணபுரம் தொழுதுமே. நம்ம அந்த திருக்கண்ணபுரத்தை சேவிப்போம் அப்படின்னு நம்ம எல்லாரையும் கூப்பிடுறோம். படிக்கலாம். தொண்டீர் புய்யும் பகை கண்டேன் துளங்காரக்கர் துளங்க முன் தின்தோள் நிமிரச் சிலை வளைய சிறிதே புனிந்த திருமார்பு. அந்த சிறிதே தான் அழகாக இருக்குது இதில். வண்டார் கூந்தல் மலர் மங்கை வடிக்கண்மடந்தை மானோக்கம், மானோக்கம்னா அவருடைய கட்டாட்சம். கண்டான் கண்டு கொண்டு உகந்த கண்ணபுரம் நாம் தொழுதுமே. பொருந்தா அரக்கர் வெண்சமத்து பொன்ற அன்று புள்ளூர்ந்து பெருந்தாள் மாலிதலை உருள பேர்ந்த அரக்கன் தென்னிலங்கை இருந்தார் தம்மை உடன்கொண்டு அங்கு எழிலார் பிலத்து புக்கு ஒளிப்ப கருந்தாள் சிலை கொண்டான் ஊர் கண்ணபுரம் நாம் தொழுதுமே. பொருந்தா அரக்கர் வெம்சமுத்து பொருந்த பொன்ற அன்று புள்ளூர்ந்து பெருந்தாள் மாலி தலை புரள பேர்ந்த அரக்கர் தென் இலங்கை இருந்தார் தம்மை உடன் கொண்டு அங்கு கெழில்லார் பிலத்து புக்கு ஒளிப்ப கருந்தாள் சிலை கை கொண்டான் ஊர் கண்ணபுரம் நாம் தொழுதுமே. பொருந்தா அரக்கன்னா எப்பயும் நம்மோட ஏதோ சண்டை போட்டுட்டே இருக்கிற அரக்கர்கள். அவர்கள் வெம்சமத்து, இன்னும் வெம்சமத்து யுத்தத்தின் போன்ற அழியும்படியாக அன்று முன்னொரு காலத்தில் புள்ளூர்ந்து கருடனில் பயணித்து பெருந்தாள் மாலி தலை புரள. அது இதே இலங்கை தான் இது. ராவணனுக்கு முன்னோர்கள் அந்த மாலி என்கிற அந்த அரக்கனுடைய தலை புரள பேர்ந்த அரக்கர் தென்னிலங்கை. அந்த ஊரில் பேர்ந்த அரக்கர் மிச்சம் இருக்காங்க. இருந்த அந்த மாலி தவறி போயிட்டால் மற்ற அரக்கர்கள்லாம் இருக்காங்க. இருந்த அரக்கர்கள் தென்னிலங்கை, தென்னிலங்கையில் இருந்த மற்றவர்கள் உடன் கொண்டு எல்லாரும் போய் அங்கு எழிலார் பிலத்து புக்கு ஒளிப்ப, பிலத்துன்னா பாதாளத்தில் போய் வெள்ளம் புக்கு ஒளிப்ப போய் ஒளிந்து கொண்டு விட்டார்கள். அப்படிப்பட்ட கருந்தாள் சிலைகை கொண்டான். சிலைனா வில்ல கையில் வச்சுட்டு இருக்கிற கண்ணபுரம் நாம் தொழுதுமே. படிக்கலாம்னு நினைக்கிறேன். பொருந்தா அரக்கர் வெம்சமத்து பொன்றனா அவர்கள் அழியும்படியாக அன்று புள்ளூர்ந்து பெருந்தாள் மாலி தலைபுரள பேர்ந்த அரக்கர் தென்னிலங்கை இருந்தார் தம்மை உடன் கொண்டு அங்கு எழிலார் பிலத்து புக்கு ஒளிப்ப கருந்தாள் சிலை கை கொண்டான் ஊர் தண்டபுரம் நாம் தொழுதுமே. பாப்போம். வள்ளியிடையாள் பொருட்டாக மதில் நீர் இலங்கையார் கோவை அல்லல் செய்து வெம்சமத்துள் ஆற்றல் மிகுத்த ஆற்றாளன் ஆற்றல் மிகுத்த ஆற்றலான் வல் ஆள் அரக்கர் குலப்பாவை வாட முனிதன் வேள்வியை கல்விச் சிலையால் காத்தான் ஊர் கண்ணபுரம் நாம் தொழுதுமே. வள்ளி இடையாள் பொருட்டாக மதில் நீர் இலங்கையார் கோவை அல்லல் செய்து வெம்சமத்துள் ஆற்றல் மிக்க ஆற்றலான் வல் ஆளரக்கற்குலப்பாவை வாட முனிதன் வேள்வியை கல்வி சிலையால் காத்தான் ஊர் கண்ணபுரம் நாம் தொழுதுமே. வள்ளியிடையாள் கொடியை போன்ற மெல்லிய இடையுடைய சீதா பிராட்டியின் காரணம் அந்த பொருட்டாக சீதா பிராட்டிக்காக மதில் நீர் இலங்கையர் கோவை ராவணனை அல்லல் செய்து அவனுக்கு துன்பம் விளைவித்து விம்சமத்து பெரிய சண்டையில் ஆற்றல் மிகுத்த ஆற்றலான் இவன் அந்த ராவணனுடைய ஆற்றலையும் மிகுத்தன அதையும் தாண்டும்படியான ஆற்றல் உடையவன் அப்படி எக்ஸ்ட்ரா நம்ம புரிஞ்சுக்கலாம். வல்லாளரக்கர் குலப்பாவை வாட தாடகை வாடும்படியாக அரக்கர் குலப்பாவையான தாடகை வாடும்படியாக முனிதன் வேள்வியை விஸ்வாமித்திரருடைய வேள்வியை கல்வி சிலையால் காத்தான். கல்வி சிலையால்னு நம்ம அர்த்தம் பண்ணிக்கலாம். விஸ்வாமித்திரருக்கு சொல்லிக் கொடுத்த புது புது அஸ்திரங்களை கொண்டு காத்தான் கண்ணபுரம் நாம் தொழுதுமே. படிக்கலாம் நினைக்கிறேன். வள்ளி இடையாள் பொருட்டாக சீதா பிராட்டியின் காரணம் சீதையின் காப்பாற்றுவதற்காக அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்.
அல்லல் செய்து வெம்சமத்துள்ள ஆற்றல் மிகுத்த ஆற்றலான் வல் ஆள் அரக்கற்குலப்பாவை வாட தாடகை வாடும்படியாக முனிதன் வேள்வியை கல்வி சிலையால் காத்தான் ஊன் கண்ணபுரம் நாம் தொழுதுமே. மல்லை முன்னீர் அதர்பட வரிவம் சிலை கால்வளை வித்து கொல்லை விலங்கு பணி செய்ய கொடியோன் இலங்கை புகழ் புற்று தொல்லை மரங்கள் தொல்லை மரங்களா தொல்லை மரங்கள் புகப்பெய்து துளை நிமிர்ந்து வான் அணவ கல்லால் கடலை கடைத்தான் கண்ணபுரம் நாம் தொழுதுமே. திருப்பி ராமாவதாரத்தான் சொல்கிறார். மல்லை முன்னீரதர்பட வரி வெம் சிலை கோல் கால் சிலைகால் வளை வித்து கொல்லை விலங்கு பணி செய்ய கொடியோன் இலங்கை புகழ் உற்று தொல்லை மரங்கள் புகப்பெய்து தொல்லை மரங்கள் புகப்பெய்து துவலை நிமிர்ந்து வான் அளவ அல் கல்லால் கடலை அடைத்தான் கண்ணபுரம் நாம் தொழுதுமே. அது அர்த்தம் புரியுறது? மல்லை முன்னீர் அதர்பட, முன்னீர்னா கடல், அலைனா பெரிய கடல், அதர்பட வழிவிடும்படியாக அப்படின்னு ஆரம்பிச்சுக்கிறார். வரி வெம் சிலை கால் வளை வித்து சாகரம் சோஷயிஷ்யாமி, இந்த கடலை உலர்த்துவேன்னு போய் வில்லோடனோடனே அந்த சமுத்திரராஜன் பயந்து போய், இல்லை சுவாமி நீங்கள் உங்கள்கிட்ட உங்கள் வானரப்படைகளில் சில பேருக்கு இந்த மாதிரி கனவு அணை போட தெரியும், அவர்கள் செய்யலான்னு சொன்ன உடனே கொல்லை விலங்கு பணி செய்ய, இந்த மாதிரி வானரங்கள் பணி செய்ய கொடியோன் இலங்கை புகழ் உற்று, கொடியவனான ராவணனுடைய இலங்கையை அடைந்து புகழ் உற்று அடைந்து நுழைந்தான் ராமன். தொல்லை மரங்கள் புலம் பெய்து, பெரிய மரமெல்லாம் இருந்தது போல இருக்கு அந்த மலைகளில் எல்லாம் புகை பெய்து துவலை நிமிர்ந்து, அதுலேருந்து நீர் துவலைகள்லாம் நிமிர்ந்து வான் ஆகாசத்தை அடையிறது. கற்பனை பண்ணிக்கோங்க, வானரங்கள் மலை எல்லாம் மரங்கள் எல்லாத்தையும் போடுறது. அப்போ அங்கேருந்து நீர் துளிகள்லாம் மேலே போகிறது, அது ஆகாசத்தை தொடருதுன்னு அப்படி எழுதியிருக்கார். இது கல்லால் கடலை அடைத்தான் ஊர், இப்படி மலையால் கடலில் அணை கட்டினானே அவனுடைய ஊர் கண்ணபுரம் நாம் தொழுதுமே. படிக்கலாமா? மல்லை முன்னீர் அதர்பட வரி வெம் சிலை கால் வளைவித்து கொல்லை விலங்கு பணி செய்ய கொடியோன் இலங்கை புகழ் உற்று தொல்லை மரங்கள் புகப் பெய்து துவலை நிமிர்ந்து வான் அனவ கல்லால் கடலை அடைத்தான் ஊன் கண்ணபுரம் நாம் தொழுதுமே. பாகம் ஆமையாகி அரியாகி அன்னம் அன்னமாகி அந்தணர்தம் ஓமம் ஆகி ஊழியாகி உவரி சூழ்ந்த நெடும்புணரி சேம மதில் சூழ் இலங்கை கோன் சிரமும் கரமும் துணிந்து முன் காமன் பயந்தான் கருதும்பூர் கண்ணபுரம் நாம் தொழுதுமே. ஆமையாகி அரியாகி அன்னமாகி அந்தணர்தம் ஓமமாகி ஊழியாகி உவரி சூழ்ந்த நெடும்புணரி சேவமதில் சூழ் இலங்கையர் இலங்கை கோன் சிரமும் கரமும் துணித்து முன் காமன் பயந்தான் கருதும் ஊர் கண்ணபுரம் நாம் தொழுதுமே. எல்லாம் அர்த்தம் நினைக்கிறேன். ஆமையாகி கூர்மாவதாரம் எடுத்து அந்த அலைகடலை கடைந்த போது அந்த மலைக்கு கீழே இருந்த காத்து, அப்புறம் அரியாகி நரசிம்மமாகி அன்னமாகி அம்சாவதாரம் எடுத்து வேதங்களை கொடுத்து அந்தணர்தம் ஓமமாகி அந்தணர்கள் செய்கின்ற அந்த வேள்வியாகி ஊழியாகி காலஸ்வரூபியாக ஆகி உவரி சூழ்ந்த நெடும் புணரி ஒரிஜினல் அது உப்பு நீர் சூழ்ந்திருக்கிற பெரிய இப்போ உப்பு சூழ்ந்திருக்கிற அந்த சேமமதில் சூழ் இலங்கைக்கும், சேமம்னா அதுக்காக மதிலால் பாதுகாக்கப்பட்ட இலங்கைக்கோன் அவனுடைய ராவணனுடைய சிரமும் கரமும் துணித்து, அர்த்தமானது கரமும் சிரமும் துணித்து முன் காமன் பயந்தான், முன் பிரத்யும்னன் என்கிற மன்மத அவதாரத்தைக்கு அப்பாவான அவன் கருதும் போல் கண்ணபுரம் நாம் தொழுதுவேன். படிக்கலாம் நினைக்கிறேன். ஆமையாகி அரியாகி அன்னமாகி அந்தணர்தம் ஓமமாகி ஊழியாகி உவரி சூழ்ந்த நெடும் புணரி சேமமதில் சூழ் இலங்கைக்கோன், சேமம்னா பத்திரமாக இருக்கிற இலங்கைக்கோன் அவனுடைய சிரமும் கரமும் துணித்து உன் காமன் பயந்தான் கருதும் கண்ணபுரம் நாம் தொழுதுவேன். வருந்தாது இரு நீ மடநெஞ்சே நம்மேல் வினைகள் வாரா முன் திருந்தா அரக்கர் தென்னிலங்கை செந்தி உண்ண சிவந்து ஒரு நாள் பெருந்தோள் வாணர்க்கு அருள் புரிந்து பின்னை மணாளனாகி முன் கருந்தாள் களிறு ஒன்று உசித்தான் முன் கண்ணபுரம் நாம் தொழுதுமே. நிறைய எழுதியிருக்கார் பாருங்க. வருந்தாது இரு நீ மடநெஞ்சே நம்மேல் வினைகள் வாரா முன் திருந்தா அரக்கர் தென்னிலங்கை செந்தி உண்ண சிவந்து ஒரு நாள் பெருந்தோள் வாணர்க்கு அருள் புரிந்து பின்னை மணாளன் ஆகி முன் கருந்தாள் களிறு ஒன்று உசித்தான் ஊர் கண்ணபுரம் நாம் தொழுதுமே. அதான் அர்த்தம் சொல்லுவோம். மனதுக்கு சொல்றார், மடநெஞ்சே நீ வருத்தப்பட வேண்டாம், நம்ம மேலே வினைகள் வர பாவங்கள் நமக்கே வராது அப்படின்னு முதல் வரியில் சொல்கிறார். முன் திருந்தாரக்கர் தென்னிலங்கை, திருந்தாத அந்த அரக்கனுடைய தென்னிலங்கையை செந்தி உண்ண சிவந்து, சிவந்துன்னா கோவித்து கொண்டு அந்த இலங்கையை தீயிலிட்ட விதுவிலிட்டு அது ஒரு காரியமாச்சு. ஒரு நாள் இன்னொரு தினம் பெருந்தாள் பெருந்தோள் வாணர்க்கு அருள் புரிந்து, அந்த வாணாசுரனுக்கு அருள் புரிந்தான். ஏன்னா அவனுடைய 1000 தோலை விட்டுல ஒரு 4 தோலை விட்டுவிட்டார், அதனால் அருள் புரிந்து பின்னை மணாளனாகி நப்பின்னையன் மணாளனாகி முன் கருந்தாள் களிறு ஒன்று உசித்தேன். குவலயாபீடம் என்கிற யானையுடைய கொம்பை உசித்தவனுடைய ஊர் அந்த கண்ணபுரம் நாம் தொழுதுமே. படிக்கலாம் நினைக்கிறேன். வருந்தாது இரு நீ மடநெஞ்சே நம்மேல் வினைகள் வாரா முன் திருந்தா அரக்கர் தென்னிலங்கை செந்தி உண்ண சிவந்து ஒரு நாள் பெருந்தோள் வாணர்க்கு அருள் புரிந்து பின்னை மணாளனாகி, பின்னை நப்பின்னுடைய மணாளனாகி முன் கருந்தாள் களிறு ஒன்று உசித்தான் ஊர் கண்ணபுரம் நாம் தொழுதுமே. இலையார் மலர்பூம் பொய்கை வாய் முதலை தன்னால் அடற்புண்டு கொலையார் வேழம் நடுக்கு உற்று குலைய அதனுக்கு அருள் புரிந்தான் ஓர் இலங்கை. தப்பா பிடிக்கணும்.
நீர் இலங்கை தசக்ரீவர்க்கு இளையோர்க்கு அரசை கருளி முன் கலைமா சிலையால் எய்தான் உன் கண்ணபுரம் நாம் தொழுதுவேன். இலையார் மலர் மலர் பூம்பொய்கை வாய் முதலை தன்னால் அடற்புண்டு கொலையார் வேழம் நடுக்கு ஊற்று குலைய அதனுக்கு அருள் புரிந்தான். வேற அந்த ரெண்டு அர்த்தம் சொல்லிடுறேன். இது கஜேந்திரனுக்கு அருள் செய்ததை சொல்கிறார். இலையார்னா நல்ல இலைகள் நிறைந்த மலர்கள் நிறைந்த அந்த பூம்பொய்கைவால் முதலை தன்னால் முதலை காலை கவ்வ அதனால் வருத்தப்பட்ட அந்த கொலையார் வேழம், அது சாதாரண ரொம்ப கோபம் கொண்ட வேழம். கஜேந்திரனுக்கு வேழம் நடுக்கு ஊற்று ரொம்ப நடுக்கமுற்று குலை அதனால் குலைந்து போக அதனுக்கு அருள் புரிந்தான். ஒரு காரியம் ஆச்சு. பெண் ஒரு காரியம். அலை நீர் இலங்கை தசக்ரீவர்க்கு, அலைநீர் அந்த கடலால் சூழப்பட்ட இலங்கையினுடைய தசக்ரீவரான 10 தலையுடைய ராவணனுக்கு தசக்ரீவர்க்கு இளையோர்க்கு அவனுடைய தம்பியான விபீடணனுக்கு அரசை அருளி முன் கலைமா சிலைகால் எய்தான். வேற ஒன்றும் இல்லை, அந்த மாயமானாக வந்த அந்த மாரீசன், இந்த கலை மாங்கிறது மான சொல்கிறது, அந்த மாயமானாக வந்த மரீச்சனை சிலையால் எய்தான். கண்ணபுரம் நாம் தொழுதுமே. படிக்கலாம் நினைக்கிறேன். இலையார் மலர்பூம் பொய்கைவாய் முதலை தன்னால் அடற்புண்டு கொலையார் வேழம் நடுக்கு உற்று குலைய அதனுக்கு அருள் புரிந்தான். அலை நீர் இலங்கை தசக்ரீவர்க்கு இளையோர்க்கு அரசைகருளி முன் கலைமா சிலையால் வளை எய்தான் ஊன் கண்ணபுரம் நாம் தொழுதுமே. அப்புறம் மாலாய் தப்பா போச்சு. மாலாய் மாலாய் மனமே அருந்துயரில் வருந்தாதீரு நீ வலிமிக்க காலார் மருதும் காய்ச்சினத்த கழுதும் கழுதும் மதமாக்கழுதை மெழுமாக்கழுதையும் மாறார் விடையும் மதக்கரியும் மல்லர் உயிரும் மடிவித்து காலால் சகடம் பாய்ந்தான் கண்ணபுரம் நாம் தொழுதுமே. வித்தியாசமாக இருக்குது. இந்த தரம் பார்க்கலாம் இருக்கும். என்னென்னலாம் சொல்கிறார் பாருங்க. மாலாய் மனமே அருந்துயரில் வருந்தாது இரு நீ அப்படின்னு மனசுக்கு முதல்ல சொல்லிட்டார், வருத்தப்படாதேன்னு. வலிமிக்க காலார் மருதும் காய்ச்சனத்த கழுதும் கதமா கழுதையும் மாலார் விடையும் மதகரியும் மல்லர் உயிரும் மடிவித்து காலால் சகடம் பாய்ந்தான் கண்ணபுரம் நாம் தொழுதுமே. கொஞ்சம் அர்த்தம் பார்த்துக்கலாம், விசேஷமாக இருக்கு பாருங்க. என்ன இருக்குன்னு பார்ப்போம். நான் படிச்சுன்னு வரேன். வார்த்தைக்கு வார்த்தையை அர்த்தமே படிச்சு விடலாம். இப்படி இருக்கு பாருங்க. மாலாய் மனமே, மனமே நீ மயக்கமடைந்து, மால்னா மயக்கம், மயக்கமடைந்து துயரில் துயரப்பட்டு வருந்தாது இரு, நீ வருந்த வேண்டாம். வலிமிக்க வலிமையை உடைய கால் ஆர் மருதம், மருத மரங்களையும், காலார்னா ரொம்ப ஊன்றிருக்கிற இரட்டை மருத மரங்களையும், காய்ச்சினத்த மிகுந்த கோபம் கொண்டு வந்த கழுதும், கழுதுன்னா பேய், பேயின்னு அர்த்தம். இங்கே பூதனையையும் கதவா கேசி மான்னா இந்த இடத்துல குதிரை சொல்கிற போல இருக்கு. கதவா கேசி என்னும் குதிரையையும் கழுதையும் கழுதை வடிவாக கொண்ட அந்த தேனுகாசுரனையும் மாலார் பெரிய வடிவம் கொண்ட விடையும் எருதுகளையும் மதகரியும் மதயானையும்னு அர்த்தம் குவலையா பீடத்தையும் மல்லர் உயிரும் மல்லர்களின் உயிரையும் மடிவித்து முடித்தவனும் காலால் சகடம் காலால் சகடாசுரனை பாய்ந்தான். பாய்ந்து முடித்தவனான அவனுடைய ஊர் கண்ணபுரம் நாம் தொழுதுமே. இப்போ வந்து பாசுரம் படித்தா உங்களுக்கு நன்னா புரிஞ்சிடும். இப்போ புரியும். மாலாய் மனமே அருந்துயரில் வருந்தாது இரு நீ வலிமிக்க காலார் மருதும், காலார்னா நன்றா ஊன்றிருக்கிற மருத மரங்கள் இரண்டையும் அர்த்தம் பண்ணி, காய்ச்சனத்த கழுதும் ரொம்ப கோபத்தோடு வந்த விஷம் தடவிய முலையால் தன்னை கொல்ல வந்த கழுதும் அந்த அந்த பூதனையையும் மா கழுதையும் தேனுகாசுரனையும் மதமான் போட்டிருக்க, மதமான் தனியாக போட்டு அந்த கேசி என்கிற அந்த குதிரையையும் அப்புறம் கழுதையும் தேனுகாசுரனையும் மாலார் விடையும், மாலார் விடையும்னு ரொம்ப பெரிய எருதுகளையும் நப்பின்னைக்காக அழைத்தை சொல்கிறார். மதகரியும் குவலையாக பீடமும் மல்லர் உயிரும் அடிவித்து காலால் சகடம் பாய்ந்தான் ஊர் கண்ணபுரம் நாம் தொழுதுமே. குன்றால் கரெக்டு, குன்றால் மாறி பழுது ஆக்கி கொடியேர் இடையாள் பொருட்டாக வந்தாள் விடை கீழன்று அடர்த்த வானோர் பெருமான் பாபாயன் சென்றான் தூது பஞ்சவர்க்கு ஆய் திரிகால் சகடம் சினம் அழித்து கன்றால் விளங்காய் எறிந்தான் ஊர் கண்ணபுரம் நாம் தொழுதுமே. அதான் அர்த்தம் சொல்லணுமா? குன்றால் மாறி பழுதாக்கி இந்திரனால் ஏவப்பட்ட பெருமழையை கோவர்த்தனகிரி என்கிற மலையை தூக்கி ஆனிரைகளை காப்பாற்றி அதனால் மழை பெய்வித்ததற்கான பலன் இல்லாமல் போச்சு இந்திரனுக்கு. அதை சொல்கிறார், பழுதாக்கி கொடியேர் இடையாள் பொருட்டாக கொடி போன்ற மெல்லிய இடையுடைய நப்பின்னைக்காக அவளை மணப்பதற்காக வந்தாள் விட ஏழன்றடத்து ஏழு எருதுகளை அடர்த்தவன் அவன். வானோர் பெருமான் பாபாயன் அர்த்தமானது. அவன் பஞ்சவர்க்கு பாண்டவர்களுக்காக தூது சென்றான். அவன் பஞ்சபாண்டவர்களுக்காக தூதாகச் சென்றான் திருதராஷ்டிரர்களிடம் சென்றும் ஆய் திரிகால் சகடம் என அழைத்து உருண்டு வந்த அந்த சகடாசுரனுடைய கோபத்தை அழித்து கன்றால் விளங்காய் எறிந்தான். வத்சாசுரன்கிற கன்றை அவன் வந்து ஒரு கன்றாய் வந்தான். அவனை வீசி அந்த விளங்காய் எறிந்தான். அவனுடைய ஊர் கண்ணபுரம் நாம் தொழுதுமே. யூதனம் படிச்சுடலாம். குன்றால் மாறி பழுதாக்கி கொடியேறிடையாள் பொருட்டாக வந்தாள் விடையேழன்றடர்ந்த வாரவர் பெருமான் பாபாயன் சென்றான் தூது பஞ்சவர்க்கு பஞ்சவர்க்கு ஆய் அப்படி சென்றான் தூது பஞ்சவர்க்கு ஆய் திரிகால் சகடம் சினமழித்து குன்றால் விளங்காய் எறிந்தானூன் கண்ணபுரம் நாம் தொழுதுமே. கருமாமுகில் தோய் நெடுமாட கண்ணபுரத்து எம் அடிகளை திருமாமகளால் அருள்பாரி செழுநீராலி வளநாடன் மருவு ஆர் புயற்கை கலிகன்றி இலசரே மங்கை வேந்தன் ஒலி வல்லான் ஒரு மாநிலத்துக்கு அரசாகி இமையோர் இறைஞ்ச வாழ்வாரே. கருமாமுகில் தோய் நெடுமாட கண்ணபுரத்து எம் அடிகளை திருமாமகளால் அருள்மாரி செழுநீராலி வளநாடன் மருவுவார் புயற்கை கலிகன்றி மங்கை வேந்தன் ஒலிவல்லார் ஒரு மாநிலத்துக்கு அரசு ஆகி இமையோர் இறைஞ்ச வாழ்வாரே. வேறும் இல்லை, முகில் தோய்ந்தன மேகங்கள் தோய்ந்த நீண்ட மாடங்களை உடைய கண்ணபுரத்தில் எழுந்தருளி இருக்கிற எம்பெருமானை. அப்புறம் திருமாமகளால் அருள் மாறி செழுநீர் அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, லக்ஷ்மி கடாட்சம் பெற்ற அந்த திருவாலியுடைய வளநாடு வளம் மிக்க அந்த திருவாலியினுடைய அந்த நாட்டை சேர்ந்தவன் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அப்புறம் மறுவார் புயற்கை கலிகன்றி கொடைவள்ளலவன், புயற்கண்ணின்னு மேகம் போன்று உதாரம் எல்லோருக்கும் உதவுகின்ற அந்த கலிகன்றி திருமங்கை ஆழ்வார். மங்கை வேந்த திருமங்கை ஆழ்வார் அருளி செய்த ஒலிவல்லார் இந்த பாசுரங்கள் வல்லவர்கள் இரு மாநிலத்துக்கு அரசாகின்ற இந்த பெரிய உலகத்திற்கு அரசு ஆவார்கள். அப்புறம் இமையோர் இறைஞ்ச வாழ்வார், இமையோர்னா தேவர்களும் வணங்கும்படியாக வாழ்வார்கள், நித்திய சூரிகள் வணங்கும்படியாக வாழ்வார்கள். முடிச்சுக்கலாம். படிக்கலாமா தான். கருமாமுகில் தோகி நெடுமாட கண்ணபுரத்து எம் அடிகளை திருமாமகளால் அருள் மாறி செழுநீராளி வளநாடன் மருவுஆர் புயற்கை கலி அன்னி மங்கை வேந்தன் ஒலி வல்லார் இரு நாள் பெருசு இரு மாநிலத்துக்கு அரசாகி இமையோர் இறைஞ்ச வாழ்வாரே. முடிச்சுக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.